அத்தை பாட்டி அப்படிதான் அப்படிதான், பிடிச்சு பிடிச்சு நடங்க, பயப்படாதங்க, நான் தான் இருக்கம்ல.
பயமே நீ இருக்கிறது தானே.
அப்படிதான் அப்படிதான், ஒரு ஒரு அடியாக வச்சு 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 அப்படி நின்றுடலாம், பயப்படாதீங்க.
சரி, இன்னைக்கு இம்பிட்டு நடந்தது போதும்.
எது 2 அடியா? மரியாதையாக நடங்க. காலை ஊனி ஊனி நடந்தால் தான் எலும்பு ஒட்டுன்னு சொன்னார்ல டாக்டரு.
அவன் உருண்டை மண்டைக்கு என்ன அளவு தெரியும்? வேற ஏதாவது எலும்பு டாக்டர் போய் பார்க்கணும்.
நம்ம ஊரில் ஆளினால் அழகுராஜா அவர் தான், பேசாட்டிக்கு நடங்க.
எம்மா போதும் டி.
தாத்தா மாமா நீங்களே பாருங்களேன், 3 அடி தான் எடுத்து வச்சாவோ. இப்படி இருந்தால் எப்படி நடக்க முடியும்? சீக்கிரம் நடந்து கிடந்து பழையபடி ஆக வேண்டாமா?
செல்லம்மா, இன்னும் கொஞ்சம் நடக்கலாம்ல.
எங்க ஒரேடிய காலை ஊனக்கூடாதுங்க, சவ்வு விட்டுரும். கொஞ்சம் கொஞ்சமாக தானே ஒட்டும், இருக்கட்டும். எனக்கு தெரியும் டி. இப்போ நான் ஒரே நாளில் நடந்து எல்லா வேலையும் செய்யணாதானே நீ நினைக்க.
ஏ அம்மா, எப்படிலாம் நீ தப்பாக நினைக்கி? ஐயோ பாவமே வீட்டுக்குள்ளேயே கிடக்கேன்னு நினச்சா எனக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலேயும் வேணும். எனக்கு தான் பரட்ட சௌந்தரியா இருக்கோவள, எனக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துருவாவோ, அழகா சாப்பாடு செஞ்சு கொடுத்துருவாவோல.
மதியம் பாபு சாப்பிட வருவோம்ல, அவ சௌந்தரிய சமைச்சிட்டு போயிட்டாளா?
ஆமாம், இன்னைக்கு சிக்கன் குழம்பு 65லாம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டாவோ காலையிலே.
சரி, அவனுக்கு பரிமாறிடுன்னு.
அதெல்லாம் நான் எடுத்து வச்சிருவேன். அவர் வந்ததுமே சோறும் குழம்பையும் ஒன்றா போட்டு ஊற்றி கொண்டு வந்து கையில் கொடுத்துருவேன்.
என்னத்தையோ பண்ணு போ. இந்த பாபு வந்துட்டானே.
பாபு மனசு அதுக்குள்ளே சாப்பிட வந்துட்டார் போலயே. இருங்க சாப்பாடு எடுத்துட்டு வராங்க, உட்காருங்க, சம்பளம் குட்டி உட்காருங்க.
சமையல் மேடம் சூப்பராக சமைச்சிருப்பாங்க இன்னைக்கு.
சமைக்கும் போதே நல்ல மணமாக இருந்தது. சரி போய் எடுத்துகிட்டு வருவோம்.
பாபு ஏன் வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட எடுத்துட்டு போலையா?
இல்லை சித்தி, சுட சுட சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல, அதான் வீட்டுக்கே வந்துட்டேன். டிஃபன் பாக்ஸில் வச்சு சாப்பிட்றதுல நல்லாவா இருக்கு, டப்பாக்குள்ள அடைச்சி வச்சு.
ஆ, அதுவும் சரிதான்.
என்ன மனம் மணக்கு. இந்த அத்தை பாட்டி கூட இப்படி சமைச்சது கிடையாதும்மா. இந்த அக்கா வந்ததுக்கப்புறம் நல்ல சாப்பாடு சாப்பிடுதோம். விதவிதமாய் வித்தியாசமாய் அழகழகாய் அற்புதமாய் நிச்சயமாய் சிக்கனை தான் சாப்பிட போகிறேன். சரி எல்லாத்தையும் தூக்கிட்டு போவோம். ஒரு கையில் குழம்பு, அதுக்கு கீழே 65, தலைக்கு மேலே சோறு. இப்போ போவோம்.
என்ன டீ தலையில் வச்சு கொண்டு வர?
கூறுகட்ட சிரிக்கிக்கு அறிவழகின்னு பேர் வச்சாங்களாம், அந்த கதையா இருக்கு.
அறிவழகியா? அறிவழகன் தானே கேள்விப்பட்டிருக்கேன், இது புதுசாக ஒரு கதையை விடுது. சூப்பர் மனம் பாபு, செம்மையாக இருக்குது.
கொண்டா கொண்டா.
ஏ இந்தா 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 இந்தா.
ஏ கொண்டா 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 கொண்டா.
இவ கூட சேர்ந்த யாருனாலும் லூஸ் ஆயிருவாங்க.
பார்க்கும்போதே அழகா இருக்க.
தின்ன தின்ன ஆசை, திருப்பி கேட்டால் பூசை. சாப்பிடுங்க. என்ன வாயை பிளந்து நிற்காரு? இதுக்கு பேர் தான் டேஸ்ட்டில் மயங்குறதோ?
என்னப்பா வாயை பழந்துட்டு நிக்க என்னாச்சு?
Hello hello hello.
வாங்க பரட்ட சௌந்தர்யாக்கா, இப்போ தான் நீங்கள் வச்ச குழம்பு சாப்பிட்டு கிடக்காரு. அப்படி வாயை பிளந்து நிற்காரு.
ஓ, இதுக்கு பேரு தான் டேஸ்ட்ல மெய் மறக்கிறதோ? நாங்களாம் இனிதான் சாப்பிடணும். நீ வாயை பிளந்து நிக்கிறத பத்தி பயமா இருக்க.
யாத்தாடி பாபு காதுலெல்லாம் இருந்து புகை வருது. பாபு என்ன மேஜிக் செய்தீரா?
ஓ, இவர் மெஜிஷியனா?
மஜிசியன்னா என்னதுக்கா?
வித்தைக்காரர், மேஜிக் செய்வாங்க.
ஐயா இவர் வித்தைக்காரரும் கிடையாது, மெத்தக்காரரும் கிடையாது. இவர் ஒரு காசுக்கு ஆக மாட்டாரு. இவர் ஆபீஸுக்கு தான் போய் சீட்டை தேய்ச்சிட்டு வராரு. இது காதுல திடீர்னு புகை வருது, என்னன்னு தெரியல. சிகரெட்டு தான் பிடிச்சிட்டாரா? பாபு மனசா இதே மாதிரி எனக்கும் காதுல புகை விட சொல்லிட்டாங்களே, நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் போய் விட்டுட்டு இருப்பேன். சூப்பராக இருக்கு.
என்ன பாப்பு ஒரு மாதிரி வித்தியாசமா நடந்துக்கிற?
ஏ ஆத்தாடி, என்ன காரத்தை அள்ளி போட்டிருக்கா! இது தின்னா காதுல மூக்குல வாயில என் பின்னாடி இருந்து கூட புகை வரும்.
சொல்லுங்கள் பாபு, சொல்லுங்கள், என்ன ஆயிற்று சொல்லுங்கள்.
அது வேற ஒண்ணுமில்லை, இந்த மாதிரி சமையல் அவர் சாப்பிட்டதே இல்லை. அதனால தான் வித்தியாசமாக பிஹேவ் பண்றார். என்னோட சாப்பாட்டுனால அவருக்கு வித்தியாச வித்தியாசமா தோணுது.
முதல்ல தண்ணியை குடிப்போம்.
புகை போயிட்டு.
எப்பா இப்பதான் கொஞ்சம் பரவாயில்ல. எக்கா பரட்ட சௌந்தரி அக்கா, நீங்க என்னக்கா இப்படி காரத்தை அள்ளி போட்டிருக்கீங்க?
What nonsense! இந்த அளவுக்கு கூட காரம் சேர்க்கலனா அதுக்கு பேரு சாப்பாடு கிடையாது, குப்பை.
வாயில வைக்க முடியல, என்ன காரம்! ஏட்டி நெட்டவள்ளி, நம்ம வீட்டுல காரப்பொடி நிறைய இருக்கோ?
காரப்பொடி நிறைய இருக்கா? வத்தப்பொடி, வத்தல், மிளகாலாம் இருக்குது. மூணையும் அந்த அக்கா குழம்புக்கு போடும்போது நான் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
எம்மாடி, மூணுல ஏதாட்டும் ஒன்று தானே போடுவாங்க. மேடம் பரட்ட சௌந்தர்யா மேடம், இனிமேல் உங்க பேரு காரங்களின் மகாராணி.
உங்கள் காலேஜில் கூட உங்களுக்கு இப்படி பேர் கிடச்சிருக்காது. சூப்பராக என் புருஷன் பேர் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, காரங்களின் மகாராணி.
ஓ, I am sorry, நான் காரசாரமா சாப்பிட்டு பழகிருச்சோ, இனிமேல் குறைச்சிக்கிறேன்.
ஆந்திராவா உங்களுக்கு?
நோ, சென்னை.
சரி, இவ்வளோ காரம் போடாதுங்க. நல்ல இவ்வளோ நாங்கன்னு திங்களப்பா.
மேடம் கொஞ்சம் காரத்தை குறைச்சிக்கிடுங்க.
நோ ப்ராப்ளம். இப்போ அவ்வளோ குழம்பு சோறு நட்டு கொடுங்க, நான் கொண்டு போய் ஒரு ஹாஃப் கேஜி சீனி போட்டுருந்தேன், அதாவது சுகர். ஆத்தே, சீனியை போட போறாள எம்மா, அப்படி போட்டுக்கிட்டு தொலைச்சிறது நல்லா இருக்காது.
ஏக்கா இன்னைக்கு குழம்பு அப்படியே விட்டுருங்கக்கா. நாங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஏதாட்டும் தின்னுக்கிட்டோம். நாளையிலேருந்து குறைச்சிக்கிடுங்க காரத்தை.
இதை கொஞ்சம் காரத்தை குறைச்சிக்கிடுங்கண்ணே.
ஓகே ஓகே, ஒரு 3 மாசம் போறதுக்கு பாபு, கால் சரியானது நானே சமைக்கேன்.
இல்லை இல்லை, சௌந்தர்யா மேடம் வரட்டும், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை.
இவ்வளோ நேரம் காரம் காரம்னு வாயை பழந்தாரு, இப்போ பள்ளியிலிக்காரு.
ஓகே, நான் கிளம்புறேன்.
ஏக்கா பாய்.
பாய். என்னடி காலையில இருந்து திடீர்னு மத்தியானம் வந்திருக்கா?
மதியம் சாப்பிட்றதுக்கு பிரேக் விட்ருப்பாவுல்ல, அந்த கேப்பில் சாப்பாடு எப்படி இருக்குன்னு ஒரு ஆர்வத்தில் கேட்க வந்திருக்கோம்.
நல்ல விளப்ப நாங்க சாப்பிடல. ஏற்கனவே உன் சாப்பாடை சாப்பிட்டுதான் தாத்தம்மா வாயில நுரத்தள்ளி சாவ கிடந்தாரு. எனக்கு ஏற்கனவே கால் ஒடிஞ்சிருக்கு. அடுத்து இதை தின்னு நாங்க ரெண்டு பேரும் போய் சேரதுக்கா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, லேசை தொட்டு தொட்டு சாப்பிடுங்க, ஒன்றும் செய்யாது. பாப்பு மனசா என்ன அப்படியே மிச்சம் வச்சாச்சு. நான் வேணா ஊட்டி விட்டுட்டா வாய்க்குள்ள?
வேண்டாம் வேண்டாம், நைட்டு தோசை ஏதாட்டும் சுட்டு அந்த குழம்பு வச்சிரு.
ஓகே.
பாவம் இந்த பொண்ணு நேற்று என்னை கூப்பிட்டது, என்னால் தான் வர முடியல. ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்குது, பார்க்கவே பாவமாக இருக்குது. அன்னைக்கு வீடு க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு வந்தோம். இப்போ நீட்டாக தான் வச்சுருக்கோன்னு நினைக்கேன். என்னன்னே தெரில, அந்த பொண்ணை பார்த்தாலே எனக்கு அந்த பொண்ணுக்கு ஒரு அம்மா மாதிரி ஃபீலிங் வருது. வீட்டில் ஆள் இருக்கீங்களா? கதவை திறங்க.
பேங்க் மேடம், உள்ள வாங்க.
ஐயோ சப்பையா சார், என்ன இது மறுபடியும் வீடு இப்படி கிடக்கு?
ஆமா பேங்க் மேடம், அந்த பிள்ளை மறுபடியும் எல்லாத்தையும் உழைச்சி போட்டு.
அடக்கடவுளே, அன்னைக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணேன், இப்படி உழைச்சி போட்டுருச்சே. அம்மா அம்மா வந்துட்டாங்க. அம்மா அம்மா. நான் உன் மேலே கோவமா இருக்கேன். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உனக்கு க்ளீன் பண்ணி கொடுத்தேன், நீ எப்படி ஆக்கிட்ட பாரு வீட்டை. திருப்பியும் தலையை உழைச்சிட்டியா? அம்மா, எதுவும் உடனே மாத்த முடியாது, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் சரி பண்ணிடுறேன். நான் உங்களுக்கு இதெல்லாம் ஒதுங்க வச்சு தரட்டா? ஆமா, இதுதான் உனக்கு தண்டனை. அம்மா செஞ்சதை நீ உழைச்சி விட்டலா. போ, ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள க்ளீன் பண்ணு, அம்மா வெளியே இருக்கேன். என்னால முடியும், கண்டிப்பா செய்யறேன் அம்மா. காயத்ரி இந்தா, அம்மா உனக்கு இதில் முறுக்கு, தட்டை, கடலை மிட்டாயி, தேங்காய் மிட்டாயி எல்லாம் வாங்கியிருக்கேன். எல்லாமே ஹெல்த்தியானது, நானே செஞ்சது. தயவு செஞ்சு பாக்கெட்டில் அடைச்சது கடையில் எதுவும் வாங்கி தின்றாத. Thank you அம்மா. நான் வெளியே இருக்கேன், அரை மணி நேரத்துக்குள்ள க்ளீன் பண்ணிட்டு கூப்பிடு. சரிம்மா. சப்பையா சார் வாங்க, நம்ம வெளியே உட்காந்துருப்போம்.
சரிங்க பேங்க் மேடம்.
அம்மா பாவம் எனக்காக வந்திருக்காங்க, நான் அவங்களுக்கு கண்டிப்பா உதவி செய்வேன். போய் வாரியல், விளக்குமாறு, குப்பல்றது, தண்ணி எல்லாம் எடுத்துட்டு வரணும்.
வாங்க பேங்க் மேடம், உட்காருங்க.
சப்பையா சார், நீங்க வேலைக்கு எதுவும் போலையா?
ரெண்டு வீடு கட்டி வாடகைக்கு விட்டுருக்கேன். அதில் கொஞ்சம் பணம் வரும். அதை வச்சு நாங்கள் குடும்ப செலவை பார்த்துக்கிடுவோம். என் மவ படித்து முடிச்சிட்டா நல்ல வேலைக்கு போகணுங்கிறது தான் அவளுடைய எண்ணம். பேங்க் மேடம், உங்கள் பேங்க்ல எதுவும் வேலை இருந்தால் போட்டு கொடுங்களேன் அவளுக்கு.
<laughs> அது கவர்மெண்ட் பேங்க்கு, அப்படிலாம் எடுக்க முடியாது. அது எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி அதுவும் வேற ஊருக்கு தான் போடுவாங்க, இங்கே கிடைக்காதே.
இல்லை சும்மா ஏதாவது எடுப்புடி மாதிரி எதுவும் வேலைக்கு ஆள் தேவைப்பட்டா எடுத்துக்கிடுங்க.
சே சே, அவளுக்கு நல்ல கம்பெனியில் வேலை வாங்கி கொடுக்கேன்.
அப்புறம் உங்கள் வீட்டையா எங்கே வேலை பார்க்காங்க?
<laughs> வீட்டையா காட்டையான்னு சார், சுப்பையா சார், எனக்கு கல்யாணமே ஆகலை.
என்ன மேடம் சொல்லுதீங்க? பேங்க்ல வேலை பார்க்கீங்க, அழகா இருக்கீங்க, நம்பவே முடியல.
உங்களை மாதிரி தான் எல்லாருமே கேட்பாங்க. ஆனால் என்னன்னு தெரியல, வேலை வேலைன்னே இருந்துட்டேன். அப்புறம் எங்கள் அக்கா மாப்பிள்ளை அவங்களுக்காகவே நானும் வாழ்ந்துட்டேன். அக்கா மாப்பிள்ளை கொஞ்சம் உடம்பு சரியில்லாதவர், அவருக்காக லோன் அது இதுன்னு வாங்கி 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 அவர் ட்ரீட்மெண்ட்டில் நானும் அக்காவும் பிஸியாகவே இருந்துட்டோம். அதில் பார்த்தா எனக்கு கல்யாணம் பண்ணணுங்கிறது எங்களுக்கு மறந்து போச்சு.
அட கடவுளே.
காயத்ரி அம்மா எப்படி இருந்தாங்க?
காயத்ரி பிறக்கும்போது டெலிவரியிலே செத்து போயிட்டாங்க. நான் எவ்வளவோ சொந்தக்காரங்க சொல்லியும் வேற கல்யாணம் வேண்டான்ட்டு அப்படியே இருந்துட்டேன் அவளை வளர்க்கறதுக்காண்டி.
நீங்கள் ரொம்ப கிரேட் சார். உங்கள் பொண்ணை வளர்க்குறதுக்காக நீங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணாமலே இருந்திருக்கீங்க.
வர்றவ பிள்ளைய எப்படி பாப்பான்னு தெரியலல்ல மேடம், அதனால தான்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறது ரொம்ப கரெக்டு தான்.
வயசு ஆக ஆகதான் கூட ஒரு ஆள் இல்லையேங்கிற ஏக்கம் வருது.
சரியாக சொன்னீங்க. எனக்கும் அதே தான். அக்கா மாமா காலத்துக்கு அப்புறம் எனக்கு யாருமே இல்லைன்னு நினைக்கும் போது தான் பயமாக இருக்குது. அம்மா, உங்களுக்கு நான் இருக்கேன். காயத்ரி, க்ளீன் பண்ணிட்டியாம்மா? ஆமா, வாங்க, க்ளீன் பண்ணியாச்சு. சப்பையா சார், போவோமா?
இந்த மெண்டல் இன்னைக்கு பார்த்து சீக்கிரம் க்ளீன் பண்ணிட்டு மற்ற நேரம்லாம் ஒரு வேலையும் செய்யாது. ஆ சரி மேடம்.
ஆ very good. Daily இப்படி வைக்கிறதுக்கு என்ன? அப்ப டெய்லி நீங்க என் கூட இருக்கணும். <laughs> இது நல்ல கதையா இருக்க. அப்பப்ப நான் வருவேன், சரியா? இல்ல, நீங்க என் கூட எப்போ இருப்பீங்கம்மா? கூடிய சீக்கிரம் இருக்கேம்மா. தலை கட்டலையாம்மா? அது மட்டும் நீங்க தான் கட்டணும். சரி உட்காரு. ஹேர் கலர் போறதெல்லாம் விட்டுட்டு நல்லா கொண்டை கிண்டையை போட்டு நீட்டா இரு. இது பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி பூச்சி கணக்கா இருக்கு.
நல்ல சத்தம் போடுங்க மேடம். ஏற்கனவே இவளுக்கு வவ்வால் பூச்சின்னு பேர் இருக்கு.
வவ்வால் பூச்சியா? அட கடவுளே, இன்னும் உன்னை யாரும் அப்படி கூப்பிட மாட்டாங்கன்னா நான் உனக்கு சரி பண்ணி விடுறேன். சரிம்மா, ஆனா முடிய விரிச்சு போட்டாதான் நல்லா இருக்கு. இருக்கும் இருக்கும். டெய்லி என்னையும் எதிர்பார்க்காம வீட்டை சுத்தமாக வைக்கணும், தலை கட்டி நீட்டாக இருக்கணும். அப்பதான் நான் இங்கேயே வர்றதுக்காக ஏற்பாடு பண்ணுவேன், சரியா? சரிம்மா. நெக்ஸ்ட் டைம் நான் வீட்டுக்கு வரும்போது இதே மாதிரி சுத்தமாக இல்லாமல் நீ குழப்பி போட்டிருந்தீங்கன்னா நான் அப்படியே போயிடுவேன். சரிம்மா. சப்பையா சார் நான் போயிட்டாரு. ஸ்நாக்ஸுக்கு வாங்கிட்டு வந்தாலும் அதை நீங்களும் சாப்பிடுங்க.
நமக்கு பல்லெல்லாம் போயிட்டு மேடம்.
நீங்களும் நம்ம கட்சியா? எனக்கும் அப்படித்தான். சரி போயிட்டாரே. எப்பா, எனக்கு இந்த அம்மா வேணும்.
நீ தான் அவங்க கிட்ட கேட்கணும், நான் கேட்க முடியாதுல்ல.
எப்பா, நீ அவங்கள மகளா தத்தெடுத்துரு, நாங்கெல்லாம் ஒரே வீட்ல இருப்போம்.
சனிய மெண்டல் கணக்கா பேசுது. அவளை நான் மகளா தத்தெடுக்கணுமா? காயத்ரி, அவளை நான் மகளாலாம் தத்தெடுக்க முடியாது. எனக்கும் அவங்களுக்கும் 5-6 வயசு தான் வித்தியாசம் இருக்கும். அது மட்டும் இல்லாம அவங்க உனக்கு அக்கா ஆயிருவாங்க. அம்மா எப்படி வர முடியும்?
ஐயோ, அவங்க எனக்கு அம்மாவா வர்றதுக்கு நான் என்ன பண்ணணும்? அப்போ வேற ஒருத்தர் அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவர் அப்பான்னு கூப்பிடணும், இவங்கள அம்மான்னு கூப்பிடணும். அப்ப என்னைய தான் அவங்க ரெண்டு பேரும் தத்தெடுக்கணும்.
இந்த மெண்டல் ஒரு காசுக்கு ஆகாது. எனக்கு கிட்டி வைக்கணும்னு சொல்லுதா பாரு. காயத்ரிமா, நீ ஏன் சுத்தி வளைச்சு முக்கத்தோடுத? அப்பாவுக்கு அவளை கெட்டி வச்சாலே நான் உனக்கு அப்பா, அவங்க உனக்கு அம்மா.
அட ஆமா, இது எனக்கு தோணல.
ம், தோணல தோணல. சரி, அவங்க கிட்ட போய் நீ பேசுன.
சரிப்பா.
இதுக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள தொண்டை தண்ணி வத்திரும்.